வணக்கம். புதிய தமிழ் தேசம். அடுத்தது நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, இன்றைக்கி நாம் கவனத்தில் இருக்க வேண்டிய இன்னைய சூழல் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சிக்கல், ஆணவ படுகொலையும் இந்துத்துவ பாசிசமும். இன்று ஆர்எஸ்எஸ் அதனுடைய அரசியல் அமைப்பான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனதா கட்சியும் அதை சார்ந்த இந்து மதவெறி அமைப்புகளும் இன்னைக்கு நம்மளை கிட்டத்தட்ட மிக பழைய காலத்துக்கு அப்படியே நகர்த்துது. மிக நீண்ட காலத்துக்கு முன்னிருந்த சாதியம், பெண்ணடிமைத்தனம், மூட நம்பிக்கை எல்லாத்துக்கும் நம்மளை நகர்த்திக்கிட்டு இருக்குது. அத்தகைய சக்திகள் இன்னைக்கு வந்து தைரியமாக வெளியில் பேசுகிறான். இன்னைக்கு யாரெல்லாம் வெளியில் பேசுகிறாங்கன்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்த பிறகு சாதி சரின்னு தைரியமாக பேசுகிறான். பகுத்தறிவு தப்பு, மூட நம்பிக்கை தான் சரின்னு தெளிவாக பேசுகிறான். மனுநீதியை உயர்த்தி பிடிப்போன்னு சொல்கிறான். மனுநீதி என்ன சொல்லுது? மிக கேவலமாக மனித குலத்தையே படிநிலையாக பிரித்து ஒவ்வொரு படிநிலைக்கும் ஒரு அந்தஸ்தை கொடுக்குது. அது சரின்னு சொல்கிறான். பெண்களை மிக இழிவாக பேசுது, அது சரின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு தொலைக்காட்சிகளும் சமூக வலைதளத்தில் தைரியமாக பேசுகிறாங்க பிற்போக்கு சக்திகள் எல்லாம். அந்த தைரியத்துக்கு காரணம் அரசியல் அதிகாரத்தில் பிற்போக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. அந்த பிற்போக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதால இந்த சக்திகள் மிக தைரியமாக பிற்போக்கு கருத்துக்களை வந்து பேசுறது மட்டுமல்ல, செய்யவும் செய்கிறான். கறி சாப்பிட்றது நம்ம உரிமை, மாட்டுக்கறி சாப்பிட்றது நம்ம உரிமை. மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிக்கிறான், கொல்லறான். மாடை ஏற்றி செல்லக்கூடியவர்களே அடிச்சு கொல்றான். உடை உடுத்துவது நமது உரிமை. மத அடிப்படையில் அவங்க உடை உடுத்தலாம், வேற எந்த அடிப்படையிலே உடை உடுத்தலாம், அதாவது அவங்கவுங்க ஜனநாயக உரிமை. ஆனால் உடையே அடையாளமாக வைத்து அடிக்கிறான். அதே மாதிரி சாதி, ஆணவ படுகொலைகள், தலித் மீதான தாக்குதல்கள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள், இதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன்னா ஆணாதிக்க சிந்தனை, பிற்போக்கான அந்த ஆணாதிக்க சிந்தனை இன்னைக்கு மேலே படிப்படியாக மேலே வருது. மறுபடியும் சமூக வளர்ச்சி ஒட்டி பண்பாடு வளர்ந்து வர வேண்டும் என்றால் இவர்கள் சமூக வளர்ச்சி ஒரு கட்டத்தில் இருக்குது, இவனுங்க பண்பாட்டை வந்து அதில் பாதாளத்தை நோக்கி இழுத்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய முரண்பாடு இன்றைக்கு சமூகத்தில் நிலவிக்கிட்டு இருக்குது. அதனால தான் சாதிய ஆணவ படுகொலைகள் வந்து மிக சாதாரணமாக நடக்குது. தைரியமாக அதை ஆதரித்து பேசுறானுங்க. இன்னைக்கு ஏன்னா பிற்போக்கு சக்திகள் அதிகாரத்தில் இருக்கிறான், கவலையே படாமல் பேசுகிறான். ஏன்னா தன்னை ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்ற ஒரு தைரியம். பார்ப்பன சக்திகள்லாம் மிக தெளிவாக பேசுகிறான். ஆமாம், இப்படி தான் இருக்கணும், பெண்ணா இப்படி தான் இருக்கணும், இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்கணும், தைரியமாக பார்ப்பனர்கள் பேசுகிறாங்க. அப்போ இது எல்லாமே கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்துத்துவ பாசிசம் தான். அப்போ ஆணவ படுகொலைகள் இன்று அதிகரிப்பதற்கும் அந்த படுகொலைகளை நியாயப்படுத்தி நிறைய சக்திகள் பேசுவதற்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது என்னன்னா, இந்துத்துவ பாசிச சக்திகள் அதிகாரத்தில் இருக்குது. RSS செல்வாக்கு இன்னைக்கு பரவலாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு தைரியமாக பேசுகிறோம். எனவே நாம் ஆணவ படுகொலைக்கு எதிராக சாதிய சிக்கல்களை அணுகி அதற்கு தீர்வு காணுற அதே நேரத்தில் நாம் இந்த இந்துத்துவ, அதாவது பழைய பிற்போக்கை மறுபடியும் இந்த சமூகத்தில் கொண்டு வரணும் துடிக்கக்கூடிய அந்த பிற்போக்கு சக்திகளை அடித்து வீழ்த்தாம, அவர்களை அதிகாரத்திலிருந்து இறக்காம, அவர்களுடைய சமூக RSS பாஜகவினுடைய இந்த மாதிரி சக்திகளுடைய சமூக அடித்தளத்தை அடித்து நொறுக்காம ஆணவ படுகொலைகள் குறையாது. அதை நியாயப்படுத்தி தைரியமா பேசக்கூடிய மிக பிற்போக்கு சக்திகளுடைய துணிச்சலை நம்மளால ஒழிக்கவே முடியாது. அதனால நாம் ஆணவ படுகொலைக்கு எதிராக ஏற்கனவே நான் சொன்ன இந்த 4 தலைப்பு அடிப்படையில் இந்த 4 பரிமாணங்களிலும் நாம் கருத்தியலை கட்டியமைக்க வேண்டும், போராட்டங்களையும் கட்டியமைக்கணும். ஆணவ படுகொலை சாதியத்தின் அடிப்படையில் வருது. அந்த சாதியத்துக்கு எதிராக நாம் போராட்டங்களை எடுக்கணும். அதுக்கு நாம் தொடர்ந்து வந்து ஆணவ படுகொலையா கலப்பு திருமணம் செய்த குடும்பங்களுக்கு வந்து அவர்களுக்கான சிறப்பு சலுகைகள், பிறந்த குழந்தைகளுக்கு சிறப்பு சலுகைகள், சட்டத்தின் பாதுகாப்பு, இது எல்லாம் தொடர்ந்து கொண்டு வரப்படணும். அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டுள்ள சாதியில் உள்ள பெண்கள் சங்கமாக அணி திரண்டு தங்களுடைய இணை தேர்வுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கணும். நேற்று கூட நான் இதே புதிய தேசத்தில் ஒரு கவிதையை வந்து உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் ஒரு பெண் எழுதியிருக்கிறாங்க, அவள் காதல் மறுக்கப்பட்டு அவளை அடித்து நொறுக்கி அவள் சாதியை சேர்ந்த ஒருத்தனுக்கு வந்து திருமணம் செய்வாங்க. அது ஒரு கலக குரல். நமக்கு அவங்க சொல்றதுல உடன்பாடு இருக்கலாம், உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அவங்க நான் இப்பொழுது வேறு சாதி ஒருவனோடு தான் என் குழந்தையை நான் பெற்றுக்கொள்கிறேன், ஏற்கனவே இதை நினைச்சு நான் வந்து ரொம்ப வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு கில்ட்டியா இருந்தேன், ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது, ஆணவ படுகொலை பார்த்த பிறகு நான் வந்து எனக்கு எந்த மனநிலையில் எனக்கு எந்த விதமான கில்ட்டியும் கிடையாது. நான் இன்னொருத்தருடன் கலப்பு குழந்தையை பெற்றுக்கொள்வதில் நான் பெருமைப்படுறேன்னு கவிதையை முடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு கலக குரல். அப்போ பெண்ணியவாதிகள் இது சரியான ஒரு திசை கிடையாது, இந்த கருத்து வந்து சரியான வழி கிடையாது. தன் இணையை தேர்வு செய்யும் உரிமை எனக்கு உண்டு என்று அனைத்து பெண்களும், பிற்படுத்தப்பட்டுள்ள சாதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து சமூக தளத்தில் இறங்கி போராடணும். அதை வந்து இடதுசாரி ஜனநாயக ஆற்றல்கள் தலைமை ஏற்று வந்து நடத்தணும். அப்பதான் வந்து அந்த பெண்களுக்கான இணை தேர்வு உரிமை வந்து இந்த சமூகத்தில் உருவாக்கப்படும். அதே தான் தமிழர் பண்பாடு என்ற பேரில், பாரம்பரியம் என்ற பேரில் தொடர்ந்து வந்து கருத்துகள் வந்து முன்வைக்கப்படுது. அப்போ சாதி நிலக்கிழாரிய பாரம்பரியம் இங்க அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும். அதோட சமரசம் பண்ணியிருக்கக்கூடிய முதலாளித்துவ பண்பாடு அடியோடு ஒழிக்கணும். அதை ஒழித்து அறிவியல் ஜனநாயக பண்பாடை கட்டி அமைக்கணும். இதுக்கெல்லாம் பெரும் தடையாக இருக்கக்கூடிய இந்துத்துவ பாசிசம் அது இன்னைக்கு சமூக தளத்தில் மிகவும் வேரோன்றி வந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த இந்துத்துவ பாசிசத்தின் அடிப்படையில் இன்னைக்கு எல்லா பிற்போக்கு சக்திகளும் தைரியமா இறங்கி பேசுறானுங்க, செயல்ல இறங்குறானுங்க, கத்தியத்தை வெட்டுறானுங்க. மிக பிற்போக்கு கும்பல்கள் இன்னைக்கு தெளிவாக சமூகத்துல இறங்கி பிற்போக்குக்கு பாதுகாக்கக்கூடிய சக்தியா அரணா நிக்குது. பிற்போக்கு சக்திகள் எல்லாம் மிக தைரியமா மீசையை முறுக்கிட்டு பேசுறானுங்க. இது பெரியார் மண், இங்க பிற்போக்குக்கு இடம் இல்லை அப்படின்னு வெட்டி பேச்சில் இனிமேட்டு செல்லாது. நாம இறங்கி புதிய வரலாறு படைக்கும் பொழுது மட்டுமே இந்த பிற்போக்கு சக்திகளை வந்து ஒழிக்க முடியும். அப்ப அதனால களமாட வேண்டும். களமாடி நாம் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். கருத்தியல் தளத்திலும் வாதங்களை பரவலாக்க வேண்டும். தொடர்ந்து பல்வேறு முனைகளில் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று புதிய தமிழ் தேசம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.